கொனிச்சிவா ஜாப்பனீஸில் க்ரீட் பண்ணேங்க. ஏன் யோசிக்கிறீங்களா? காரணம் இருக்குது. சமீபமாக சோஷியல் மீடியாவில் trend ஆகிட்டுருக்க Ghibli Art, அதாவது AI மூலமாக உருவாக்கப்படுற studio Ghibli art style photos. நம்ம ஃபோட்டோஸை ChatGPT AI மூலமாக அனிமேட்டட் ஃபோட்டோஸாக கன்வெர்ட் பண்ணுறது. இந்த Ghibli ஆர்ட்டோட ஃபவுண்டர் யாருன்னு பார்த்தீங்கன்னா Japanese legendary animator Hayao Miyazaki. Studio கிப்லின்றது ஒரு அனிமேஷன் கம்பெனி. இவங்க Spirited Away, Castle in the Sky, Princess Mononoke இந்த மாதிரி நிறைய அனிமேட்டட் ஃபிலிம்ஸ் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த ஃபிலிமில் வர ஒவ்வொரு கேரக்டரும் ஃப்ரேம் பை ஃப்ரேம் ஒவ்வொரு கேரக்டரும் மியாசகி அவர்களால் கையால் வரையப்பட்ட அனிமேட்டட் ஃபார்மில் மூவியாக ரிலீஸ் ஆகிருக்கு. ஒரு படம் முழுசாக ரெடி ஆகிறதுக்கு கிட்டத்தட்ட 4 வருஷம் ஆகுமா. இப்பேற்பட்ட ஒரு கடின உழைப்பை தான் இன்றைக்கி AI மூலமாக அவமானப்படுத்திகிட்டு இருக்கோம். இந்த AI எல்லாம் டெவலப் ஆச்சுன்னா ஆர்ட் ஒர்க் எப்படி அவமானப்படுத்தப்படும், மனுஷ மூளை எப்படி சிந்திக்கிறதை விட்டுட்டு மெஷினரிக்கு டிபெண்ட் ஆயிரும், எத்தனை பேர் வேலை இழக்க நேரிடும் அப்படின்னு ரொம்ப வருத்தப்பட்டு மியாசகி அவர்கள் 2017 கிட்டத்தட்ட 8 வருஷத்துக்கு முன்னாடியே இதை பற்றி பேசியிருக்காங்க. அதை பற்றின முழு விவரங்களை நான் இப்போ உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். அந்த வீடியோ பார்த்துட்டு வாங்க, அடுத்து நம்ம இதை கண்டினியூ பண்ணுவோம்.
です。
人工知能で動きを学習させたCG を見せてくれるそうです。
これは重心を高く、これ踊ってるように見えますけど、でこれは早く移動するっていうのを学習させたやつなんですね。これ頭を使って移動してるんですけど、基本痛覚とかないし、頭が大事とかっていう概念がないので、だからもう頭をもう普通の足のように使って移動してるっていう。この動きがとにかく気持ち悪いんで、ゾンビゲームの動きに使えるんじゃないかっていう、こういう人工知能を使うと、多分人間が想像できない気持ち悪い動きができるんじゃないか。はい、一応こんなことをやっています。実際には。
毎朝会う、毎朝この頃会わないけど、身体障害の友人がいるんですよ。そのハイタッチするんだけど大変なんです。彼の筋肉がこわばってる手と僕の手でこうハイタッチするの。でその彼のことを思い出してね、僕はこれ面白いと思って見ることできないですよ。これを作る人たちは痛みとかそういうものについてね、何も考えないでやってるでしょ。極めて不愉快ですよね。そんなに気持ち悪いものをやりたいなら勝手にやってればいいだけで、僕はこれを自分たちの仕事をつなげたいとは全然思いません。極めて何か生命に対する侮辱を感じます。
これでもほとんど実験なので、これを世の中に見せてどうこうっていうそういうものじゃないんですよね。
ええ、それは分かってます。ええ、ええ、それは本当によく分かってるつもりですけど。
どこへたどり着きたいんですか？
まあ、人間が描くのと同じように絵を描く機械。
を作りたいんだ。
はい。
地球最後の日が近いって感じですね。それは人間の方が自信がなくなってくるからです。
பார்த்தீங்களா? இது அவரோட கம்பெனியில் அவரோட எம்ப்ளாயி ஏஐ மூலமாக உருவாக்கின ஒரு ஒர்க்கை அவர் முன்னாடி ப்ரெசென்ட் பண்ணி காமிச்சார். அதை பார்த்துட்டு தான் இவ்வளோ வேதனையோடு அவர் பேசியிருக்காரு. ஆர்ட் ஒர்க்குக்கு நடக்கிற ஒரு அவமானமாகவும் மனித மூளை சிந்திக்கிற திறனையே இழந்துரும் மிஷினரிக்கு டிபெண்ட் ஆனான்னு ரொம்ப கவலையோடு இந்த விஷயத்தை பேசியிருக்காரு. அதுவும் 8 வருஷத்துக்கு முன்னாடி. ஆனால் இன்றைக்கி அவரோட ஒர்க்கை நம்ம ஏஐ மூலமாக trend பண்ணிகிட்ருக்கோம். இதை அவர் பார்க்க நேர்ந்துச்சுன்னா எத்தனை வருத்தப்படுவார் யோசிச்சு பாருங்கள். அவரை வருத்தப்பட வைக்கக்கூடாது, அவரை மரியாதை செய்யணும்னு நினச்சிங்கன்னா ப்ளீஸ் ஸ்டாப் this trend. அவர் சொல்கிறது 100க்கு 100 உண்மை. ஆர்ட் ஒர்க் மட்டும் இல்லைங்க, மற்ற எல்லா இண்டஸ்ட்ரியிலையுமே ஏஐ டெவலப் ஆகிட்டே இருக்குது. ஒரு 10 பேர் செய்கிற வேலையை ஒரு ஏஐயால் செய்ய முடியும்னா எத்தனை பேர் வேலை இழக்க நேரிடும்னு யோசிச்சு பாருங்கள். ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். நம்ம சின்ன வயசில் இருக்கும்போது TV, radio, tape recorder, alarm இப்படி எத்தனையோ மிஷினரிஸ் இருந்துச்சு. ஆனால் இது எல்லாமே இன்றைக்கி செல்ஃபோனுக்குள்ளே அடங்கிடுச்சு. அதனால நம்ம ஹாப்பினஸ் அதிகமாகிடுச்சுன்னு நினைக்கிறீங்க? நிச்சயமாக இல்லை. தேடல் அதிகமாகும்போது தான் மனிதம் உயிர்ப்போடு இருக்கும். எல்லாமே ஈஸியாக ஆக்சசபிள் ஆகும்போது ஹாப்பினஸும் குறைஞ்சி தான் போகும். இப்போவே நிறைய மனிதர்கள் ஃபீலிங்ஸ் அண்ட் எமோஷன்ஸ்க்கெல்லாம் மரியாதை கொடுக்காம கைண்ட்னஸ்னால் என்னன்னே தெரியாமல் இருக்காங்க. இந்த ஏஐ டெவலப் ஆக டெவலப் ஆக கிட்டத்தட்ட மனுஷனும் ரோபோ மாதிரி ஆகிடுவானோன்னு பயமாக இருக்குது. என்ன தான் ஏஐ மூலமாக இந்த Ghibli Art ட்ரெண்டானாலும் hayaomiyazaki அவங்களால கையால் வரையப்பட்ட அந்த அனிமேஷன் ஒர்க்குக்கு ஈக்குவலாக ஆகவே முடியாது. எவ்வளோ ஹோட்டலில் டேஸ்ட்டாக சாப்பிட்டாலும் அம்மா சமையலுக்கு ஈக்குவலாக ஆக முடியுமா? அந்த மாதிரி தாங்க இந்த டெக்னாலஜி எல்லாமே. ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த டிவி, டேப் ரெக்கார்டர் இதெல்லாம் டாமினேட் பண்ணி செல்ஃபோன் வந்திருந்தாலும் அது விலையாக எடுத்துக்கிட்டது ஹாப்பினஸ். ஸோ இதை மைண்டில் வச்சு இந்த ஏஐ டெக்னாலஜிக்கெல்லாம் எவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும் கொடுக்க வேணான்றதை நாம தான் முடிவு பண்ணணும். Thank you.